வணக்கம் நண்பர்களே, மிதுன ராசி அன்புகளுக்கு ஜூன் மாத இறுதியிலிருந்து ஜூலை மாதம் இரண்டு வாரங்கள் வரைக்குமே எந்த மாதிரியான பலன்களை எல்லாமே நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். மிதுன ராசி அன்புகள் கூடவே இப்போ சனி வக்கர பயிற்சி காலமாக அமைஞ்சிருக்கிறதால எந்த மாதிரி பலன் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்த மாதிரி பலன்களை நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படணும், இதை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு பொதுவாகவே இந்த காலகட்டம் உங்களுடைய விருப்பம், நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய ராசி அதிபதி புதன் தனஸ்தானத்தில் இருக்கிறதால பல வகையிலும் நீங்கள் முயற்சி செய்ய போறீங்க. உங்கள் முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி பல நெருக்கடிகள் எல்லாமே விலக்கி போகக்கூடிய காலகட்டம். இன்னும் பல அற்புதமான வாய்ப்புகளை பெறப்போகிற மிதுன ராசி அன்புகள் எந்த மாதிரியான பலனை நீங்கள் பெறப்போறீங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி மிதுன ராசி அன்புகள் எப்படிப்பட்டவங்க, உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரி பலனை எல்லாமே நீங்கள் பெறுவீங்க, இதை பற்றி நாம இந்த பதிவில் சுருக்கமாக பார்த்துடலாம். மிதுன ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா புதன் பகவான் தான். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தோட மூன்று நான்கு பாதம், திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரத்துல ஒன்று இரண்டு மூன்று பாதம் அடங்கும். மிதுன ராசிக்காரங்க ஒரு கலைகள்ல ஆர்வத்தோடையும் வித்தைகளில் ஒரு தேர்ச்சி பெற்றவங்களா இருப்பாங்க. இரட்டையர்களோட ராசி சின்னமாக கொண்டது தான் மிதுன ராசி. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, மற்றவங்க என்ன சொல்லுவாங்களான்னு நினைக்க மாட்டாங்க. இவங்க மனசுல என்ன தோணுதோ அதை உடனே செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவங்க. மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு எப்போதும் இவங்க கண்கள்ங்கிறது கண்களாலேயே கதை பேசக்கூடிய ஆற்றல்ங்கிறது இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அதை எப்படி சமன் செஞ்சு சீர்தூக்கி பார்க்குறாங்களோ தெரியாது, ஆனால் ஒரு துல்லியமா நீதி வழங்கிடுவாங்க. நெருங்கி பழக நண்பராக இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட உதவின்னு மட்டும் போய் நிற்க மாட்டாங்க. ஆனால் இவங்க கிட்ட உதவின்னு யார் கேட்டாலுமே தாராளமாக செஞ்சிருவாங்க. எப்போதுமே சுறுசுறுப்பாகவே இயங்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி சோம்பலா இருக்கிறது மட்டும் இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நிதானமா அறிவாற்றலா செயல்படக்கூடிய இவங்க சாமர்த்தியமா செயல்படக்கூடிய குணமும் இவங்க கிட்ட இருக்கும். அதனால இவங்க கிட்ட எந்த ஒரு காரியத்தை கொடுத்தாலும் அது வெற்றி அடைஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுக்கு எப்போதுமே இவங்க இளைய சகோதர சகோதரிகள் மேல அதிக பாசங்கிறது இருக்கும். எல்லார்கிட்டையுமே நயமா பேசி தெரிஞ்ச இவங்க பல நேரங்களில் இதனாலே பல காரியங்களை சாதிச்சு கொள்வாங்க. மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு எவ்வளவுதான் நட்பு வச்சுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அந்த நட்பு அவங்களுக்கு சரியான சமயங்கள்ல அமைஞ்சிறதில்ல. அதே மாதிரி ஒரு ரொம்ப திறமையான சாமர்த்தியசாலின்னு சொல்லலாம். இவங்களுடைய பேச்சாற்றல் மூலமா இவங்க அதிக வாய்ப்புகளை பெறக்கூடிய வாய்ப்பு இவங்க வாழ்க்கையில அமைஞ்சிருக்குது. இவங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியா சுக்கிரன் வரதால எப்போதுமே இவங்களுக்கு இறைவனோட அருள்ங்கிறது இருக்கும். மிதுன ராசி இரட்டையர்களோட ராசிங்கிறதால உங்க ராசி அதிபதி புதனாவும் வரதால பெரும்பாலும் நீங்க பெருமாள் கோவில்களில் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வு அற்புதமா அமையும். அதே மாதிரி இரட்டை பிள்ளையார் கோவில் இருக்கக்கூடிய ஆலயங்களையும் இரட்டை பெருமாள் இருக்கக்கூடிய ஆலயங்களையும் தொடர்ந்து நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்வு அற்புதமா அமையும். தொடர்ந்து இந்த காலகட்டங்கள்ல இந்த இரண்டு வாரங்களுக்கும் மிதுன ராசி அன்புகள் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கன்னா, பலவித எதிர்ப்புகளை கூட உங்களுடைய புத்திசாலித்தனத்தால முறியடிச்சிடுவீங்க. உங்களுக்கு புதன் அதிபதியா இருக்கிறதால சொல்லவே வேணாம். புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்களா இருக்கக்கூடிய மிதுனராசி அன்புகள் பல அறிவாற்றல்களால பல நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதாவது பல மாற்றங்களை சந்திக்க போறீங்கன்னு சொல்லலாம். சூரிய பகவான் உங்க ராசியில இப்ப இருக்கிறாரு. உங்களுடைய வருமானத்தை கெடுத்த சில உறவு இப்ப உங்களை சுத்திக்கிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் அதை எல்லாமே கண்டு கொள்ளாம உங்க தொழில் வாழ்க்கையில கவனமா இருங்க. கூடவே கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருந்துட்டு வாங்க. அதே மாதிரி பல வெற்றிகள் உங்களுக்கு அடுத்தடுத்து நடக்க வாய்ப்பு இருக்குது. சந்திரனோட நகர்வு உங்களுக்கு சாதகமா இருக்கிறதால வியாபாரத்துல வளர்ச்சிங்கிறது இந்த காலத்துல இருக்கும். அதே மாதிரி ஆன்லைன் வர்த்தகம் மாதிரி விஷயங்களை மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு அதிக ஈடுபாடு இந்த காலத்துல ஏற்படலாம். செவ்வாய் பதினோராம் இடத்துல இருக்கிறார். நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சரி, எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே அற்புதமா அமைய போகுது. வெளியூர் பயணம் மாதிரியான விஷயங்கள் மட்டும் அப்பப்ப இடையூறு உண்டாகத்தான் செய்யும். புதன் ஒன்று ரெண்டு இடத்துல இருக்கிறாரு. இதனால நீங்க கல்லூரி சம்பந்தப்பட்ட வேலையில இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப பெருமை அடைய போறீங்க. கல்வி சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு கூட உங்க திறமை அதிகரிக்க போகுது. பல வகையிலையும் பாராட்டு கிடைக்க போகுது. மாணவர்களா இருக்கக்கூடியவங்க உங்க திறமையை வெளிப்படுத்த சரியான காலகட்டம் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். குரு பன்னிரெண்டாம் இடத்துல இப்ப இருக்கிறாங்க. இதனால அரசு சம்பந்தப்பட்ட வேலை செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சுக்கிரன் ஒன்றாம் இடத்துல இருக்கிறதால வீட்டுல குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமையும். மிதுன ராசி அன்புகள் இது வரைக்கும் குழந்தை இல்லாத தம்பதிகளா இருந்தா காத்திருந்த காலம் கனிய போகுதுன்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகுது. வாரிசு வளரக்கூடிய வாய்ப்பு அமைய போகுது. அதே மாதிரி வியாபாரத்துல சிக்கல், பேச்சுவார்த்தை இது எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்பு அமைய போகுது. வேலை மாதிரியான விஷயங்களால கொஞ்சம் குடும்பத்தை பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலை பெரும்பாலான மிதுன ராசி அன்புகளுக்கு ஏற்பட போகுது. அதே மாதிரி கேது நான்காம் இடத்துல இருக்கிறாங்க. பிள்ளைகளோட கல்விக்காக இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நீங்க செலவு செய்ய வேண்டியதாக தான் இருக்கும். பொருளாதார நிலைன்னு பார்க்குறப்ப உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்கும். தொழில் வாழ்க்கையிலும் சரி, வியாபார வாழ்க்கையிலும் சரி எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. அதே மாதிரி கணவன் மனைவி உறவுங்கிறது இனி அந்யோன்யம் அதிகரிக்கும். எதிர்பாராத பயணங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களை பற்றி தப்பாக பேசினவங்க கூட, தப்பாக புரிஞ்சுக்கிட்டவங்க கூட இனி உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. இதனால ஒரு குடும்ப உறவாக இருக்கட்டும், நண்பர்கள் வட்டத்திலும் சரி, உறவினர்கள் வட்டத்திலும் சரி, ஒரு சுமூகமான சூழ்நிலை தான் இருக்கும். அலுவலகத்தில் பல மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்க இருக்க போகுது. போட்டியாளர் கூட இனி உங்களை விட்டு விலகுவாங்க. அனுசரணையை நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு எல்லாமே சக ஊழியர்களிடமிருந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்க விரும்பின மாதிரியே இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்குது. வியாபார விஷயமா நீங்க மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இனி சுமூகமா நடக்கும். பணியாளர்கள் கூட நல்ல முறையில் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி குடும்பத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய பெண்களா இருந்தா உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் உறவினர் வருகைங்கிறது இருக்கும். கூடவே பொறுப்பு அதிகரிக்கிற மாதிரி தோணும். அதனால உடம்புல ஒரு அசதி, சோர்வு இது எல்லாமே இருக்கத்தான் செய்யும். வேலைக்கு போற பெண்களா இருந்தா அலுவலகத்துல உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் சலுகை கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்க விநாயகர் பெருமானை தொடர்ந்து வழிபட்டு வாங்க. தினமுமே காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் தீர பார்ப்பீங்க.
மிதுன ராசி அன்புகளுக்கு இனி உங்களுடைய தேக ஆரோக்கியத்துல ஒரு தெளிவு பிறக்கும். ரொம்ப நாளாவே வாங்க நினைச்சுன்னு பொருளை வாங்க போறீங்க. தொழில் வளர்ச்சிக்கு குறுக்கீடா இருந்தவங்க கூட விலகி போவாங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய விருப்பம் நிறைவேறும். நீங்க செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி அடையும். இந்த வாரத்துல இறுதியிலிருந்து ராசி அதிபதி புதன் தனஸ்தானத்துக்கு போறாங்க. எட்டு ஒன்பதுக்கு அதிபதியா சனி வக்கரமடைகிறதால நீங்க செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே இனி தளர்ச்சிகள் இல்லாம நடக்கும். உங்க விஷயம் எல்லாமே இனி வெற்றினே சொல்லலாம். அதே மாதிரி நீங்க பணிபுரியிற இடத்துல பல நெருக்கடிகள் ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே இனி படிப்படியா விலகும். வியாபாரத்துலையும் சரி, தொழிலையும் சரி, இனி போட்டியாளர் எல்லாமே விலகி தான் நிற்பாங்க. வன்பு வழக்கு இந்த மாதிரியான விஷயம் கூட இப்போ உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். நோய்கள் கூட விலகி உடல்நிலையில ஒரு நல்ல தேறுதல் நிலை கிடைக்கும். வீடு வாகன யோகமும் அமைய போகுது. அதே மாதிரி நீங்க அடமானத்துல நகை வச்சிருந்தீங்கன்னா அது மீண்டும் கைக்கு வரக்கூடிய வாய்ப்பும், இழுபறியா இருந்துட்டு வந்த வம்பு வழக்கு மாதிரியான விஷயம் கூட இனி வெற்றிங்கிறது கிடைக்கும். வாழ்க்கை துணையோட ஆதரவு அதிகரிச்சு மகிழ்ச்சியான வாழ்வுங்கிறது உங்க குடும்ப வாழ்க்கையில அமையும். அதே மாதிரி பிள்ளைகளோட முன்னேற்றம் ஒரு நிம்மதியை உங்க மனசுல கொண்டு வந்து தரும். எதிர்பார்க்காத இடங்கள்ல இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இடமாற்றம் ஏற்பட்டாலுமே மனசுக்கு ஒரு நிம்மதியான சூழ்நிலை தொடர்ந்து ஏற்படும். அதே மாதிரி உங்க மனசுல ரொம்ப நாளாவே பூர்வீகம் போகலாமா, பூர்வீகத்திலே செட்டில் ஆகலாமா, இந்த மாதிரியான எண்ணம்லாம் இருக்கும். அந்த மாதிரியான விருப்பம் எல்லாமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அதிகமாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி திரைத்துறையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தா நீங்க தொழில் மாதிரியான விஷயம் சார்பா வெளிநாடு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சந்திராஷ்டம தினங்களை மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. மற்றபடி மிதுனராசி அன்புகளுக்கு இந்த காலகட்டம் பல சிறப்பான வாய்ப்புகள் பெற போறீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களை நீங்க இந்த காலகட்டங்களை அனுசரிச்சு போனீங்கன்னா பல நெருக்கடிகள் குறையும் வாய்ப்பு இருக்குது. வெளிப்படையா பேசுங்க, இதனால பிரச்சனைங்கிறது குறையும். அதே மாதிரி சில நேரங்கள்ல ரொம்ப அதிகமாக வெளிப்படையா பேசுறேன்னு பிரச்சனையும் விலை கொடுத்து வாங்கிக்கொள்ளாதீங்க. இங்கிதமா பேசி பழகிட்டு வந்தாலே உங்களுக்கு இனி வரக்கூடிய காலமும் சிறப்பா இருக்கும். விநாயகர் வழிபாட்டை மட்டும் தொடர்ந்து கைவிடாம தொடர்ந்து நீங்க மேற்கொண்டு வாங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு நட்சத்திர பலனா பார்க்கறப்ப மிருகசீரிடம் மூன்று நான்கு பாதங்கள் உடையவங்களுக்கு இந்த வாரத்துல உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய ஒரு ஒற்றுமைங்கிறது இருக்கும். மகிழ்ச்சியான தருணம் எல்லாமே உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுது. ரொம்ப தூரத்துல இருந்து வரக்கூடிய ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், ஒரு சிலருக்கு நீங்க வெற்றிகரமா தொழில முன்னேறக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த காலகட்டத்துல அமையும். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய தனவரவுங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி சுத்தி இருக்கக்கூடியவங்க மூலமா கூட பண உதவிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். கூட பிறந்தவங்களால இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடு மறையும். தொழில ஒரு விஸ்தரிப்பு நடவடிக்கையை இந்த காலகட்டங்களில் செய்வீங்க. வருமானம் பெருகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கோபத்தை மட்டும் குறைச்சிட்டிங்கன்னா குடும்ப வாழ்க்கை இனி குதூகலமா ஆரம்பிக்க போகுது. தாய் வழி உறவுகளால இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நன்மை ஏற்பட போகுது. அதே மாதிரி நீங்க மற்றவங்களுடைய தொடர்பை கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க. அதாவது நண்பர்கள் வட்டத்தை இந்த காலகட்டங்களில் நீங்க கொஞ்சம் கவனிக்கிறது நல்லது. அதே மாதிரி நண்பர்கள் வட்டத்தில இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. அரசு பணியாளர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இது முன்னேற்றமான காலம்னு சொல்லலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் உங்க குழந்தைகளோட முன்னேற்றத்தினால மனசுல ஒரு மகிழ்ச்சிங்கிறது அதிகரிக்கும். பகை எல்லாமே வெல்லக்கூடிய திறமை ஏற்பட போகுது. அதே மாதிரி எதிரிகள் கூட இந்த காலகட்டங்களை காணாம போவாங்க.
வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் பெரிய கௌரவத்தையும் அடைய போறீங்க. விருந்தினர்கள் வருகை இருக்கிறதால வீட்டுல சந்தோஷங்கிறது கிடைக்கும். எந்த காரியத்தையுமே தள்ளி வைக்காம நீங்க இந்த காலகட்டங்களில் நல்லதை செஞ்சுட்டு வாங்க. அது நல்ல செய்தியாக தான் கிடைக்கும். அரசாங்கத்துறை மூலமா கூட எதிர்பார்க்க விஷயம்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு இனி வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைய போகுது. வெற்றிகரமா நடக்கக்கூடிய வாய்ப்பும் மனசுக்கு பிரியமானவங்களுடைய வாழ்க்கை துணையா இணைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே அமைய போகுது. வியாபாரத்துல பல புதிய யுத்திகளை புகுத்து போறீங்க. இதனால லாபம் அதிகரிக்க போகுது. ஒரு சிலருக்கு பயணங்கள்ல எதிர்பாராத விஷயம் எல்லாமே நடக்கலாம். பிரச்சனை ஏற்பட்டாலுமே இனி தொடர்ந்து வரக்கூடிய காலம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க பிரச்சனை ஏற்பட்டாலும் மனசுல கவலையை கொண்டு வந்துடாதீங்க. தொடர்ந்து விடாமுயற்சியோட செயல்பட்டு வாங்க. வெற்றிங்கிறது நிச்சயமே கிடைக்கும். தந்தை வழி ரீதியாக உங்களுக்கு எதிர்பார்த்த உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்க புதிய முயற்சிகளை மட்டும் இந்த காலங்களில் கொஞ்சம் தள்ளி வைக்க பாருங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவுங்கிறது உங்களுடைய பணி வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெற போறீங்க, பாராட்டையும் பெற போறீங்க. பதவி உயர்வு, பண பலன் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. நன்றி நண்பர்களே. மிதுன ராசி அன்புகளுக்கு இந்த வாரங்களில் தொடர்ந்து எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.